அண்ணாமலை அங்கிள் யாரோ பெரிய ஆள கோர்ட்டுக்கு வர வச்சு கேள்வி கேட்டாராமே.
யாரோ ஒரு முக்கியமானவர் கிடையாது. எதுக்கு அவர் முக்கியமானவர்னு சொல்கிறோன்னா, ரொம்ப நாள் அரசியல்வாதி, நிறையா பணம் வச்சிருக்காரு, அதனால அவர் முக்கியமானவர்னு நீ சொல்லி கேட்குற. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அங்கிள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு திமுகவிலிருந்து ஊழல் செஞ்சு நிறைய சொத்து சேர்த்து இருக்கிறவங்களோட பட்டியலை வெளியிட்டார். அதில் நிறைய அமைச்சர்களோட பேரெல்லாம் அவர் யார் யாருக்கு எவ்வளோ சொத்து இருக்குதுன்றதை வெளியிட்டார். அதில் என்னன்னா, எல்லாருமே அண்ணாமலையோட திறமையை பார்த்து இவர்கிட்ட நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது, இல்லை இதை கோர்ட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, போனால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்றது தெரிஞ்சு எல்லாருமே கொஞ்சம் சேஃப் ஆயிட்டாங்க. இவர் மட்டும் அது எப்படி என் மேலே சொல்ல நான் கேட்குறேன் பாருன்ற ஒரு தொனியில் போனார். கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் போட்டார். யாராவது ஒருத்தர் இப்படி போட மாட்டாங்களா, அப்போ இருக்கிற ஆழமான விஷயங்களை சொல்லணுன்றதுக்காகவே அண்ணாமலை ஜி வந்து வெயிட் பண்ண இருந்தார். அதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அவருக்கு அமைஞ்சிருச்சு. இவர் கோர்ட்டுக்கு போனதுமே ஓகே, நஷ்டஈடு வழக்கு கேட்டு கோர்ட்டுக்கு போனதுனால நாங்கள் நஷ்டமெல்லாம் கொடுக்க முடியாது, எங்ககிட்ட அவ்வளோ பணம், நாங்கள் மக்கள் பணத்தை கொள்ளடிச்சு வைக்கல, மானம் இருக்கிறவங்க தான் கேஸ் போடணும், இவங்கெல்லாம் எதுக்கு போட்டாங்கன்ற மாதிரி ஏற்கனவே ஒரு விளையாட்டாக கூட சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த கேஸை அண்ணாமலைஜி வந்துட்டு நாங்கள் இதை எதிர்த்து நாங்கள் வாதாடுறோம், அவர் போட்டு இருக்கிற கேஸுக்கு நாங்கள் என்ன விவரன்றதை பதில் சொல்கிறோம், கோர்ட்டில் கொண்டு வந்து அந்த சொத்து விவரத்தெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் ஒரு 2-3 முறை வந்துட்டு நீ சொன்னல யாரோ முக்கியமானவர், அந்த முக்கியமானவர் கோர்ட்டுக்கு வராமல் பின்வாங்க ட்ரை பண்ணார். இது அப்படியே கொஞ்சம் நிதானமாயிருமா, இதோட வீரியம் குறைஞ்சிருமா, அண்ணாமலை ஜி வந்து அதை அப்படியே மறந்துடுவாரான்ற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி விடுற மாதிரி இல்லை. ஏன்னா இது அவங்களோட ஊழல் பலாயிரம் கோடி சொத்து, அவங்க வருமானத்துக்கு மீறிய சொத்து சேர்த்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். கோர்ட்டில் முறையாக வாதாடி அதை சமர்ப்பிச்சாருன்னா ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான முக்கிய மூலதனமாக இருக்கும். திமுகவோட அமைச்சர்கள் எவ்வளோ ஊழல் பண்ணி எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்கன்றதை சொல்கிறதுக்கும் இது ஒரு நல்வாய்ப்பாக இருக்குன்றதுனால அவர் போனார். அதன் அடிப்படையில் அண்ணாமலைஜியை நேரடியாக நம்ம அந்த TR Balu அவர் பேர், அந்த அமைச்சர் பேர், அவரை அவர்கிட்ட நம்ம பேசி என்னென்ன விவரங்கள், எப்படி உங்களுக்கு சொத்து வந்துச்சு, கோர்ட்டில் நம்ம பார்ப்போம்ல, சினிமாவெல்லாம் சில விஷயம் பார்ப்போம்ல, என்ன தப்பு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. உங்களுக்கு எப்படி வருமானம் வந்துச்சு, முதல்ல நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க, இந்த மாதிரியான விவரங்கள்லாம் இவர் குறுக்கு விசாரணை பண்ணுறது. அது கேட்கறதுக்காக கோர்ட்ல இருந்து பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அந்த பர்மிஷனுக்கான ஹியரிங் தான் அன்னைக்கு வந்தது. அது நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த டேட்டு மறுபடியும் தள்ளி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ அண்ணாமலை அங்கிள் ஏற்கனவே சொத்து பட்டியல் வெளியிட்டு இருக்காருல்ல, அவங்க யாருமே பூர்வீகமான பணக்காரர்கள், பரம்பரை பணக்காரர்கள் கிடையாது. அவங்க எல்லாமே அரசியல்வாதிங்க. அரசியல்ன்றதே மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வர்றதா அரசியல். ஆனால் அவங்க அப்படி செய்யல. என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருமே அவங்க அவங்க குடும்பத்துக்கு அடுத்த 10 தலைமுறைக்கு 20 தலைமுறைக்கு சாப்பிட்டு காலி பண்ண முடியாத அளவுக்கு சொத்து சேர்த்துருக்காங்க. இது எல்லாமே உன்ன மாதிரி என்ன மாதிரி மக்களோட பணங்கள். இந்த பணத்தெல்லாம் அவங்க கொண்டு போய் ஒரு குடும்பம் வச்சு சாப்பிட்றாங்க. அதை கொண்டு வர்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பணத்துலேயும் அரசியல்லையும் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்துல இருக்கிறதுனால தான் நீ முக்கியமானவர்னு சொல்கிற அவரை.